இலக்கிய பேரவை சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களும் ஏற்கனவே இலக்கிய பேரவையின் சார்பில் மூன்று நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதையும் உங்கள் முன் நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி. நன்றி. கமலம் அவர்களுக்கு எனக்கு அனுப்பிய வெண்ணிலா பற்றியது, முத்தமிழும் செந்தமிழும் என்ற தலைப்பிற்கு வெளியே ஒரு கவிதை இருந்தாலும் அழகாக இருக்கிறது. நித்தமும் வந்துவிடு வெண்ணிலாவே, முத்தம் ஒன்று தந்திடுவேன் வெண்ணிலாவே, முத்து போல் மின்னுகின்ற வெண்ணிலாவே, நான் உன்னை எத்திசையிலும் காண வேண்டும் வெண்ணிலாவே, வட்டமான பௌர்ணமி வெண்ணிலாவே, தோட்டத்திலும் நீ பூப்பாய் வெண்ணிலாவே, வீட்டில் ஜன்னல் வழியாய் வெண்ணிலாவே, எட்டி பிடிப்பேன் உன்னை வெண்ணிலாவே, விண்ணில் தவழும் வெண்ணிலாவே, மண்ணில் ஓர் சொர்க்கம் வெண்ணிலாவே, கண்ணுக்கு விருந்தாய் வெண்ணிலாவே, எண்ணம் சிறகடித்து பறக்குதே வெண்ணிலாவே, என் இசைக்கு நீ மயங்க வெண்ணிலாவே, உன் அழகில் நான் வியந்திட வெண்ணிலாவே, என்ன அந்த பேரின்பம் வெண்ணிலாவே, விண்ணில் ஒரு காவியமான வெண்ணிலாவே, காலம் காலமாய் ஒளிதரும் தீபமாக வெண்ணிலாவே, புலவர் ஆதி அந்தமின்றி கவி பாடியே இருக்க வெண்ணிலாவே, தலைவன் தலைவி காதலர் எண்ணிலர் வெண்ணிலாவே, எல்லா அற்புதமும் ஆனந்தமும் உன்னால் அன்றோ வெண்ணிலாவே, மல்லி முல்லை மணமுடனே வெண்ணிலாவே, வெள்ளித் தோழிகள் உன்னோடு வெண்ணிலாவே, தள்ளாத வயதிலும் உன்னை வெண்ணிலாவே செல்லமாக காதலிப்பேன் வெண்ணிலாவே, கவிதையில் என்று மிளிரும் வெண்ணிலாவே, கவிஞனுக்கும் திகட்டாத அழகு வெண்ணிலாவே, மேகங்கள் உன்னை மறைத்தாலும் வெண்ணிலாவே, வேகமாக திரும்பிவிடு வெண்ணிலாவே, ஆயிரம் ஆயிரம் பாக்கள் படைத்தாலும் ஓயாது என் விரலும் எழுத்தாணியும் காயும் நிலா பிரகாசம் ஏகாந்தமே, தேயாமல் நீ வர வேண்டும் வெண்ணிலாவே. நன்றி. கமலம் அவர்களுக்கு இலக்கிய பேரவை சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களும் ஏற்கனவே இலக்கிய பேரவையின் சார்பில் மூன்று நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதையும் உங்கள் முன் நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி.